Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபேல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
அதிர்வலைகள் வந்து ஸ்ட்ராங்கா தெரிஞ்சது. உடனே மக்கள் எல்லாருமே வந்து பேனிக் ஆயி அ ஓட ஆரம்பிச்சாங்க. நான் மூணாவது மாடியில இருந்தேன். ஸோ நான் கீழ ரெண்டு மாடி வந்து அதுக்கப்புறம் தான் அந்த கட்டடத்த விட்டே வெளிய வர முடியும். அப்பவும் வந்து வைப்ரேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. Myanmar ல வந்து செவன் பாயிண்ட் செவன் ரிக்டர்ல அ earthquake வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனோட அதிர்வலைகள் வந்துட்டு அ தாய்லாந்துல பேங்காக் நகரங்கள்லயும், அ இதர ஊர்கள்லயும் இருந்திருக்கு.
Myanmar ல பாதிப்பு எப்படி சார் இருக்கு?
உயிர் சேதங்கள வந்துட்டு இன்னும் வந்துட்டு முழுமையா வந்து யாருனாலயும் கணக்கீடு செய்ய முடியல. புது பில்டிங்ல வந்து ஒரு கிரேன் அப்படியே வந்து அ பூகம்பத்துல விழுந்ததுனால அந்த கிரேன் ஆப்பரேட்டர் வந்து உயிரிழந்திருக்காரு. இந்த பூகம்பம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய உயிர் பீதி வந்துருச்சு. குடும்பத்த வந்து தொடர்பு கொள்ள முயற்சித்தேன். பட் அவங்களையும் சரியா ரீச் பண்ண முடியல. Myanmar ல ஏற்பட்ட அந்த ஸ்ட்ராங்கான பூகம்பம் வந்து ஒருவேள தாய்லாந்த மையப்படுத்தி வந்திருந்தா, இன்னைக்கு வந்துட்டு பல லட்சம் மக்கள் வந்து அ உயிரிழப்ப சந்திச்சிருப்பாங்க. வெ பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருமே இருந்தாங்க. ஸோ யாரையும் நம்ம தள்ளி விட்டு போ முடியாது. ஏன்னா, அ அவ்ளோ பெரிய பில்டிங் நம்ம மேல விழுந்ததுன்னா, அப்படியே எல்லாருமே வந்து மண்ணோட மண்ணா புதைஞ்சிருப்போம்.
தாய்லாந்திலிருந்து நம்முடன் இணைகிறார் பிரவீன் கணேசன் அவர்கள். சமீபத்தில் நடந்த பூகம்பத்தில் உயிர் பிழைத்த அவரிடம் அங்க என்ன மாதிரியான ஒரு பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க அந்த நாட்டு மக்கள் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.
சார், தாய்லாந்து, Myanmar போன்ற நாடுகள் சுற்றி இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பூகம்பம் வந்து ஏற்பட்டதா நம்ம செய்திகளில் பார்க்குறோம். அங்கே தாய்லாந்தில் என்ன நிலைமை? நீங்கள் வந்து அந்த பூகம்பம் நடக்கும்போது எங்கே இருந்தீங்க? அதை பற்றியான ஒரு விவரத்தை கூ கூற முடியுமா?
ஆ கண்டிப்பா. இன்னைக்கு சுமார் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேல இருக்கும். அதாவது தாய்லாந்து நேரப்படி மதியம் பன்னெண்டு மணிக்கு மேல வந்து நான் ஒரு ஷாப்பிங் மால்ல வந்துட்டு அ ஃபோன் வாங்குறதுக்காக போயிருந்தேன். ஸோ ஃபோன் எல்லாம் சூஸ் பண்ணிட்டு, பில்லிங் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அ அந்த சமயத்தில பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன அதிர்வு ஏற்பட்டது. ஸோ அப்ப அக்கம் பக்கத்துல இருக்கவங்கலாம் என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓகே ஏதோ ஒரு நார்மலா அந்த பில்டிங்ல, அந்த ஷாப்பிங் மால்ல மட்டும் தான் அப்படி நடக்குதோ என்னமோன்னு சொல்லி. பட் அத ஒரு டைமோட நிக்கல. தொடர்ந்து வந்து அதிர்வலைகள் வந்து ஸ்ட்ராங்கா தெரிஞ்சது. உடனே மக்கள் எல்லாருமே வந்து பேனிக் ஆயி அ ஓட ஆரம்பிச்சாங்க. நான் மூணாவது மாடியில இருந்தேன். ஸோ நான் கீழ ரெண்டு மாடி வந்து அதுக்கப்புறம் தான் அந்த கட்டடத்த விட்டே வெளிய வர முடியும். ஸோ எல்லாருமே வந்து ஒரு பதட்டத்துல வந்து எவ்ளோ சீக்கிரம் வெளிய போக முடியுமோ, அ வெளியே எக்ஸிட்டை நோக்கி ஓடிட்டு இருந்தாங்க. இறங்குறதே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஸ்டெப்ஸில் தான், எஸ்கலேட்டரில் தான் நம்ம இறங்கிட்டு இருந்தோம். அப்பவும் வந்து வைப்ரேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தா வந்துட்டு நான் ட்விட்டரில் ஜஸ்ட்டு சர்ச் பண்ணி பார்த்தேன், ஒருவேளை இது எர்த்குவேக்காக இருக்குமோ அப்படின்னு. அப்போ தான் தெரிஞ்சது myanmar ல வந்து செவன் பாயிண்ட் செவன் ரிக்டரில் earthquake வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனோட அதிர்வலைகள் வந்துட்டு தாய்லாந்தில் பேங்காக் நகரங்கள்லையும் இதர ஊர்கள்லையும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சைனால கூட குன்மிங் நகரத்தில் இந்த earthquake-ஓட பூகம்பத்தோட அதிர்வலைகள் வந்து தென்பட்டதா நம்ம குரூப்ல நண்பர்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க வீடுகளில் வந்துட்டு எப்படி லைட், ஃபேன், கட்டடங்கள் வந்துட்டு அசைந்தது அப்படின்னு சொல்லி.
சார், இப்போ myanmar ஐ பொறுத்த மட்டும் ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு எர்த்குவேக்ல வந்து ஒரு ரிக்டர் ஸ்கேலில் ஒரு மிகப்பெரிய அளவு அப்படிங்கிறப்ப myanmar ல பாதிப்பு எப்படி சார் இருக்கு?
myanmar ல பாதிப்பு வந்து ரொம்ப அதிகப்படியா இருக்கு. தொலைத்தொடர்பு வந்து அந்த நாட்டில் வந்து அதிகப்படியா இல்லாதனால அங்க வந்து ஆல்ரெடி வந்துட்டு ஆர்மி தான் ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே தாய்லாந்தில் வசிக்கிறவங்க வந்து அவங்களோட ஃபேமிலிஸ் வந்து myanmar ல தான் வாழ்றாங்க. அவங்க கிட்ட கேட்டப்போ அவங்களோட குடும்பத்தை யாரும் தொடர்பு கொள்ள முடியல, என்ன பாதிப்பு, யாருக்காவது வந்து உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கான்னு அவங்களால செக் பண்ண முடியல. பட் இன்டர்நெட்ல வந்த பிக்சர்ஸை பார்த்தா நிறைய கட்டிடங்கள் இடிந்து விழுந்திருக்கு. அதே மாதிரி உயிர் சேதங்களை வந்துட்டு இன்னும் வந்துட்டு முழுமையா வந்து யாருனாலும் கணக்கீடு செய்ய முடியல. தாய்லாந்துல பாத்தீங்கன்னா சில கட்டிடங்கள், அதாவது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கிற கட்டடங்கள் வந்துட்டு முற்றிலும் வந்து சேதப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு புது பில்டிங்ல வந்து ஒரு கிரேன் அப்படியே வந்து பூகம்பத்துல விழுந்ததுனால அந்த கிரேன் ஆப்ரேட்டர் வந்து உயிரிழந்திருக்காரு. உயிர் சேதங்களோட உண்மையான நிலவரம் வந்து நாளைக்கு மேலதான் தெரிய வரும்னு நினைக்கிறேன். பட் தாய்லாந்து பிரதமர் வந்துட்டு எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு பாதிக்கப்பட்டவங்களை ரெக்கவர் பண்றதுக்காகவும் இடிபாடுகள் சிக்கி இருக்கிறவங்கள சீக்கிரம் மீட்கிறதுக்காக ஏற்பாடுகள் வந்து நடந்துட்டு இருக்கு.
சார், தாய்லாந்தில் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ண அந்த செய்தியை பார்த்தோம் சார். இப்போ விமான சேவை வந்து முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வருது இல்லையா? அங்கே விமான சேவை எப்படி இருக்கு? மற்ற தொலைத்தொடர்பு சேவையெல்லாம் தாய்லாந்தை பொறுத்த மட்டும் எப்படி இருக்கு சார்?
நான் ஆக்சுவலாக வந்து நேத்தே வந்து சைனாக்கு செல்ல வேண்டியது. பட் ஒரு வியாபார ரீதியா வேலை இருக்கிறங்காட்டி இன்னைக்கு நான் தாய்லாந்துல இந்த பூகம்பத்துல சிக்கி இதாயிட்டேன். ம மதியானம் வந்து ஏர்போர்ட் வந்து ஒரு கப்புள் ஆஃப் ஹவர்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. திரும்ப செக் பண்ணிட்டு, அதாவது கட்டடத்தோட ஸ்டெபிலிட்டி எல்லாமே செக் பண்ணிட்டு ரீஓப்பன் பண்ணிட்டாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ட்ரெயின்ஸ், அதே மாதிரி வந்து மெட்ரோ, இதெல்லாமே வந்து இன்னைக்கு முழுவதுமா வந்துட்டு தடை செஞ்சிருக்காங்க. மற்ற இடங்கள், அதாவது நிறையா புது பில்டிங்ஸ், மக்கள் வசிக்கிற இடங்கள் எல்லாமே வந்து மக்கள் செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் வெளில விடுறாங்க. கட்டடம் வந்து ஸ்டெபிலிட்டியா இருக்கு, இனி எந்த ஒரு பிரச்சனை வராது, இல்லை திரும்ப ஏதாவது பூகம்பம் ஏற்படுமா, இல்லை அதுக்கான எஃபெக்ட் ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் மாதிரி ஷாக் எஃபெக்ட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால மக்கள் எல்லாமே முன்னெச்சரிக்கையா இருக்கிறாங்க. இந்த பூகம்பம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய உயிர் பீதி வந்துருச்சு. ஸோ எனக்கே இது முதல் முறை, முதல் அனுபவம். அ என்ன பண்றதுன்னே தெர்ல. அ நான் இந்தியால இருக்கிறோம். என்னோட குடும்பத்த வந்து தொடர்பு கொள்ள முயற்சித்தேன். பட் அவங்களையும் சரியா ரீச் பண்ண முடியல. அ ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு, மூணு மணி நேரம் வந்து எல்லாருமே வந்து ரோட்ல வந்து ஸ்தம்பிச்சு போயிட்டோம். அ டாக்ஸி கிடைக்கல, பைக் டாக்ஸி கிடைக்கல. அ எல்லாமே டிரான்ஸ்போர்ட் எல்லாமே ரொம்ப ஹை டிராஃபிக் ஜாமா இருந்தது. அ ஒரு நிலைமையே பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு, அஞ்சு மணிக்கு மேல தான் வந்துட்டு ஒரு அ நார்மல் ஆக ஆரம்பிச்சது. ஏன்னா மக்கள் எல்லாருமே வந்து அ கடை, வீடு எல்லாமே வந்து வெளிய வந்துட்டாங்க. ஸோ அ திரும்ப ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து எங்கெங்க யார் யார் இருக்காங்கன்னு கூப்பிட்டு செக் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாமே செட்டில் டவுன் ஆகறதுக்கு ஈவினிங் மேல ஆயிருச்சு.
சார், இப்போ இந்த தாய்லாந்தில் ஏற்பட்ட அந்த அதிர்வு அப்படிங்கிறது மியான்மருடைய ஒரு பக்க விளைவு தான் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா வந்து அந்த அதிர்வு வந்து எப்படி ஸ்ட்ராங்கா இருந்தது அப்படிங்கிற ஒரு வேர்டை மென்ஷன் பண்றீங்க. அது எப்படி சார்? அது வந்து ஒரு சின்ன அதிர்வோட விட்டுடுச்சா, இல்ல ஒரு கட்டடம் இடிகிற அளவுக்கு வந்து குலுங்கிச்சா? அந்த மாதிரியான அந்த அபாயத்துடைய அளவுகோல் என்ன மாதிரி இருந்தது சார்?
நார்மலா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு எர்த்குவேக்ங்கிறத நம்ம நெறைய டிவில பார்த்திருப்போம். எப்படி வந்து பில்டிங் வந்து ரொம்ப ஷேக் ஆகி இடிஞ்சு விழுகுதுன்னு சொல்லி. பட் நான் அந்த செல்ஃபோன் கடையில இருக்கிறப்போ, அந்த அதிர்வு வந்து சரி ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஆனப்போ வந்து மக்கள் எல்லாரும் வந்து ஒரு அலர்ட் ஆயிட்டாங்க. அடுத்து திரும்ப திரும்ப ஆகுறப்ப தான் வந்துட்டு ஓகே சம்திங் is wrong. இது வந்து ஒரு பூகம்பம் தான் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள தோணுனாலும், அந்த இடத்துல நம்ம யாரையும் போய் வெரிஃபை பண்ணிட்டு இருக்க முடியாது. இல்ல நம்ம ஃபோன் பண்ணி வெளியில யாருக்கும் கேட்க முடியாது. ஃபர்ஸ்ட் நம்ம அந்த இடத்துல இருந்து எக்ஸிட் ஆகணும். ஏன்னா மக் அந்த நான் இருந்த மால் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறு அடுக்கு மால். ஸோ அப்படிங்கிறப்ப எல்லா நெறைய வயசானவங்கலாம் வெளிய வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. அ கொஞ்சம் இன்னியும் ஸ்ட்ராங்கா வந்திருந்தா கண்டிப்பா வந்து யாருமே உயிர் பொழச்சிருக்க முடியாது. அ எனக்கு இதுக்கு முன்னாடி அ கார் ஆக்சிடென்ட்ஸ்லாம் ஆயிருக்கு. ஸோ அப்ப கூட எனக்கு ஏற்பட்ட அந்த மரண பீதி தான் இன்னைக்கு நான் வந்து ஸ் ஒரு சில நொடிகள்ல வந்து நான் உயிர் அ போயிருச்சேன்னு நெனச்சேன். ஓ! நல்ல வேள அந்த ஆட்டம் வந்து நின்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே ஒரு நான் ஓடிட்டு வெளிய எக்ஸிட்டுக்கு ஓடிட்டே இருந்தாலும், அந்த ஆட்டம் பில்டிங் நின்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே ஒரு உள்ளுக்குள்ள வந்து ஒரு அ நிம்மதி இருந்தது. பட் இந்த பேனிக் போறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்னியும் அ அதுலருந்து வெளிய வர முடியல. ஏன்னா அந்த அ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. அது நானே ஃபீல் பண்ணேன். அ நெறையா அ ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்தாங்க. நான் இருந்த ஒரு மால்ல மட்டும் இந்த மாரி பேங்காக் வந்து பெரிய டூரிசம் சிட்டி. அ நெறைய பேர் ஃபேமிலியோட வரவங்க, ஃபிரெண்ட்ஸோட வரவங்க, இந்த மாரி ஏகப்பட்ட மால்ஸ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ரைடே வேற. அ அப்படிங்கிறப்போ ரொம்ப பீக்கான ஷாப்பிங் பீரியட். அ அவங்களோட நியூ இயர் வேற ஒரு பத்து நாள்ல வருது. ஸோ எல்லாமே ரொம்ப அதிகப்படியான மக்கள் வந்து அ எல்லா இடத்துலயும் இருந்தாங்க. ஸோ ஒரு பெரிய அசம்பாவிதம் வந்து அ தடுத்திருக்கு. எதனாலனா பில்டிங்கோட ஸ்ட்ராங் அ பேஸ்னால தான். அ அந்த myanmar ல ஏற்பட்ட அந்த ஸ்ட்ராங்கான பூகம்பம் வந்து ஒருவேள தாய்லாண்ட மையப்படுத்தி வந்திருந்தா, இன்னைக்கு வந்துட்டு பல லட்சம் மக்கள் வந்து அ உயிரிழப்ப சந்திச்சிருப்பாங்க.
சார், இப்போ இந்த அந்த பூகம்பத்துடைய கால அளவு எவ்வளவு செகண்ட் இல்லைன்னா மினிட் அந்த அதிர்வு இருந்தது சார்? அது எவ்வளவு நிமிடங்கள் வந்து அது நீடிச்சது?
ஒரு குறைஞ்சது ஒரு இரண்டு, மூணு நிமிடங்கள் நீடிச்சிருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு அ அது நான் ரியலைஸ் நான் ஃபோன் பேசிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொன்னாங்க. இந்த மாரி வந்து பில்டிங் ஷேக் ஆகுது அப்படின்னு சொல்லி. நான் அதுக்கப்புறம் அந்த ஃபோன டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு, நான் திரும்ப அவங்க கிட்ட வந்து பேச்சு குடுத்தேன். என்ன ஆச்சு அப்படின்னு. அப்ப மறுபடியும் அவங்க வந்து இல்ல பில்டிங் ஷேக் ஆகுது. உங்களுக்கு தெரியலையா? ஒரு மாரி தல சுத்துது அப்படின்னு சொன்னப்போ, ஸோ திரும்பவும் ரெண்டாவது டைம் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு அந்த கடையிலருந்து வெளிய வந்து அ கீழ கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து மால் எக்ஸிட் ஆகுற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, அதிர்வுகள் இருந்தது. அந்த எஸ்கலேட்டர்ல கீழ வர்றப்பவும் அதிர்வுகள் இருந்தது. பட் என்னால வந்து அத வந்து வெளிக்காட்டிக்க முடியல. ஏன்னா, அ பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருமே இருந்தாங்க. ஸோ யாரையும் நம்ம தள்ளிவிட்டு போ முடியாது. ஏன்னா, அ அவ்ளோ பெரிய பில்டிங் நம்ம மேல விழுந்ததுன்னா, அப்படியே எல்லாருமே வந்து மண்ணோட மண்ணா புதைஞ்சிருப்போம். அ ஸோ அ அத என்னால இன்னியும் வந்து நானே வந்து அத நெனச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அ அபாயமான சிச்சுவேஷன் தான் இன்னைக்கு இருந்திருக்கும். பட் அ கடவுளோட அ விஷஸ் தான் வந்து எல்லாருமே இன்னைக்கு சேஃபா இருக்காங்க. அ குறைந்த அளவுல வந்துட்டு இன்னைக்கு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு தாய்லாந்து நாட்ல.
சார், ஜப்பான், இந்தோனேஷியா போன்ற நாடுகள்லாம் வந்து எர்த்குவேக் எர்த்குவேக் ப்ரோன் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. பூகம்பம் அதிகமாக வரக்கூடிய பகுதிகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பேங்காக், தாய்லாந்து இந்த நாட்டுக்கு வந்து இது புதிதா இல்லை வந்து ஏற்கனவே வந்து இது மாதிரியான நிறைய சம்பவங்கள் அங்கே நிகழ்ந்திருக்கா?
இல்ல, நான் இங்க இந்த நாட்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளா வந்து நம்ம தொழில் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு அலுவலகம் இருக்கு. அது போக வேற பிசினஸ் எல்லாம் இருக்கு. நம்ம நெறைய வருஷமா டிராவல் பண்ணிட்டே இருக்கிறோம். பட் இது இதுதான் வந்து இங்க இருக்கிற மக்களுக்கும் சரி, நமக்கும் சரி, இது ஒரு ஃபர்ஸ்ட் டைமா அ நமக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடி மேபி அதர் பார்ட்ஸ் அ ல ஏதாவது ஒரு குறைந்த அளவுல வந்திருக்கலாம். அ மூன்று ரிக்டர் அந்த மாரி வந்திருக்கலாம். பட் இவ்ளோ ஒரு சிவியரா இருக்கிறது வந்து இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அ தாய்லாந்துல, பேங்காக்ல, அதாவது ஒரு பெரிய அ நாட்டின் தலைநகரம் கமர்ஷியலான ஊர்ல அ இவ்ளோ பெரிய அதிர்வலைகள் வந்து இதுதான் முதல் முறை.
அந்த நொடி வந்து நம்மளால யோசிக்கவே முடியாது இல்லையா? அடுத்து என்ன அப்படிங்கிறத யோசிக்க கூட நேரம் இருக்காது இல்லையா?
அ அந்த கட்டடம் அதிர்ந்தப்போ நான் ஃபோன உடனடியா வச்சுட்டு நான் எ என்னாலயே வந்து அ அந்த இடத்துல எனக்கு சுயநினைவு இருந்ததா என்னன்னு தெர்ல. அ நான் எப்படி வெளிய ஓடி வந்தேன் அப்படிங்கிறது தெர்ல. எ எனக்குள்ள ஸோ நமக்கு நெறைய சிந்தனைகள் ஓடிட்டு இருக்கு. அ ஊர்ல என்ன நெனைப்பாங்க? அங்க நம்மள நம்பி எத்தன பேர் இருக்காங்க? ஸோ இந்த மாரி பல விஷயங்கள் அ.
எனக்கு பின்னாடி இருக்கிறனால நான் அது இனிமே வெளிய வர முடியல. நெறைய பேருக்கு நான் WhatsAppல ஸ்டேட்டஸ் வச்சிருந்தேன். அ வெளிய வந்த உடனே அ அந்த கட்டடத்த விட்டு வெளிய வந்த உடனே இந்த மாரி earthquake in Bangkok அ அப்படின்னு சொல்லி. அதையும் நெறைய பேர் வந்துட்டு லைட் ஹார்ட்டடா எடுத்துட்டாங்கன்னு நெனைக்கிறேன். நெறைய பேர் நம்பவே இல்ல. அதாவது இன்டர்நேஷனல் மீடியால ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் கழிச்சு பரவலா வந்ததுக்கு அப்புறம் தான் நெறைய பேர் என்னைய கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. என்னது சேஃபா இருக்கீங்களா? ஒண்ணும் பிரச்சனை இல்லையான்னு சொல்லி. அந்த இடத்த விட்டு நான் நகர்றதுக்கே அ வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆயிருச்சு. அ அந்த மால் நிர்வாகத்தினர் வந்து எல்லாருக்குமே தண்ணி குடுத்தாங்க. அ மீதி எல்லாமே வந்து அ கடைகள் எல்லாமே அடைக்கப்பட்டுருச்சு. அ டோட்டலா ஷட் டவுன் பண்ட்டாங்க. அ எ யாருமே எங்கேயுமே போ முடியல. ஈவன் அ வெளியில இருக்கிற ஃபுட் கூட நமக்கு கிடைக்கல. டாக்ஸி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலா ஒரு நூறு ரூபாய் இருக்கிற டாக்ஸி வந்து நானூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் ஆயிருச்சு. ஈவன் பைக் டாக்ஸி அ சின்ன சின்ன இடத்துக்கு போறதுக்கு, அதுவுமே வந்து டபுள், ட்ரிபிள் ஆயிருச்சு. டோட்டலா வந்து டிரான்ஸ்போர்டேஷனே வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிருச்சு டிராஃபிக்னாலயும் சரி. அ அந்த சிந்தனை இனியும் போ மாட்டேங்குது. எ என்னால அ இனியும் அதுக்கு ரிலேட் பண்ணி வெளிய வர முடியல. அ கண்டிப்பா எ நாளைக்கு கூட வரும், நாளான்னைக்கு வருமா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு அச்சம் இருந்துட்டே இருக்கு. அ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு உடனடியா நீங்க அ சைனா போங்க, இல்ல இந்தியா வாங்க. அ என் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு சில பேர்லாம் வந்துட்டு உடனடியா இந்தியா வந்து அப்பா, அம்மா பாருங்க. நீங்க பொழச்சதே ஒரு காட்ஸ் கிரேஸ். இப்படிலாம் பல பேர் நமக்கு நல்ல முறையில அ அட்வைஸ் பண்றாங்க, கேர் பண்றாங்க. ஸோ இந்த இந்த மாரி பல பேரோட வேண்டுதல் தான் வந்து இன்னைக்கு என்ன காப்பாத்திருக்குன்னு நெனைக்கிறேன்.
சார், இப்போ பீக்ல இருக்குது டூரிசம், சம்மர் டைம் வேற. பேங்காக் அப்படிங்கிறது வந்து டூரிசத்துடைய ஒரு பீக்கில் இருக்கக்கூடிய பீரியட்ல இப்போ விமான சேவைகள் ரத்து அப்படிங்கிறது வந்து உலக நாடு மத்தியில் ஒரு பொருளாதாரத்திலேயே ஒரு சின்ன ஒரு வீழ்ச்சி தான் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அதே நேரத்தில் இது எ- எ- எவ்வளவு நாள்ல இவங்க வந்து மீண்டு வருவாங்க? இன்னும் ஒரு ஒரு சில தினங்கள்ல இதெல்லாம் சரி செஞ்சு செய்திர செய்யப்படுமா, இல்லை என்ன அங்க கள நிலவரம் என்ன?
அ ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட்ஸ் டிஸ்ரப்ஷன் வந்து ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் தான் இருந்துச்சு. இப்ப நார்மலா வந்து டேக் ஆஃப், லேண்டிங் எல்லாமே பேங்காக்ல இருக்கிற ரெண்டு ஏர்போர்ட்ஸ் அ ஸ்வர்ணபூம், அ டான்மங் ரெண்டு ஏர்போர்ட்டுமே நார்மலா ஒர்க் ஆயிட்டு இருக்குது. அ பட் நெறைய ஃபேமிலீஸுக்கு வந்து இது பெரிய ஒரு அச்சத்த குடுக்கும். அ இந்தியால இருக்கிற அ நெறைய ஃபேமிலிஸ் வந்து சம்மர் வெக்கேஷனுக்கு தாய்லாந்துக்கு குழந்தைங்களோட வருவாங்க. அ இன்னைக்கு ஒரு ஃபேமிலி வந்து நம்மளோட நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இருபத்தெட்டாவது மாடி அ ஹோட்டல்ல ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அவங்க குழந்தையோட பிறந்த நாளுக்காக வந்திருந்தாங்க. அ அவங்க அது மேல இருந்து கீழ வர்றது ரொம்ப ஹார்டா இருந்தது. அ என்கிட்ட ஈவினிங் அவங்க பேசுறப்பயே சொன்னாங்க, "இன்னியும் கால்லாம் வலிக்குது. அ அந்த பேனிக்லேருந்து இன்னியும் நம்ம வெளிய வர முடியல." அப்படின்னு சொல்லி. அ இனி வரும் காலங்கள்ல அ ரொம்ப பீக் சீசனா இருக்கிறங்காட்டி கண்டிப்பா யாரா இருந்தாலும் யோசிப்பாங்க. ஓ! தாய்லாந்து நம்ம வந்து டிராவல் பண்ணா, ஒரு வேள earthquakeல மாட்டிக்குவோமா? இல்ல வந்து சுனாமி வந்துருமா? அப்படின்னு சொல்லி. ஏன்னா இங்க இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the hotels வந்து எல்லாமே ஹை ரைஸ் பில்டிங். அ பத்து மாடி, இருபது மாடி, முப்பது மாடி அந்த மாரியெல்லாம் சொல்லி, அ டக்குன்னு வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் மாரி வெளிய சீக்கிரம் வர முடியாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும் பூகம்பம் ஏற்பட்டுச்சுன்னா லிஃப்ட் எல்லாம் வேலை செய்யாது. அ பவர் கட் ஆகலாம். ஸோ அந்த மாரி இருக்கிறப்போ, அ எங்ககிட்ட வேலை செய்ற நபர்களே வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு அ நார்மல் ஆனா கூட அவங்க ஃபேமிலிலருந்து கால் பண்ணி, "நீங்க சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருங்க. அ நாளைக்கு கூட பூகம்பம் வரலாம். அதனால எல்லாம் நார்மல் ஆனதுக்கப்புறம் வேலைக்கு வர்றோம்" அப்படின்னு சொல்றாங்க. அ இது கண்டிப்பா ஒரு அச்சம் இருக்கும்னு நெனைக்கிறேன். அ கொஞ்ச நாளைக்கு இது ஒரு டூரிசம ஸ்லைட்டா அஃபெக்ட் பண்ணலாம். அ வரும் காலங்கள்ல. ஏன்னா, அடுத்து ரம்ஜான் அந்த மாரி பண்டிகைகள்லாம் நெறைய இருக்கு. தமிழ் நியூ இயர் அ வர்ற அதே தினத்தில தான் வந்து இங்க தாய்லாந்தோட நியூ இயரும் கொண்டாடுறாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருக்கிறப்போ, அந்த மாரி சமயங்கள்ல இனியும் மக்கள் தொகை அ வெளிநாட்டிலருந்து அதிகமா டூரிஸ்ட் வருவாங்க. இங்க இருக்கிற மக்களும் வந்துட்டு பல நகரங்களுக்கு ஹாலிடே போவாங்க. அந்த மாரி சமயத்துலலாம் நடந்திருந்ததுனா வந்து ஒரு பெரிய அ பாதிப்ப ஏற்படுத்தியிருக்கும்.
அ இந்த கடினமான சூழல்ல எங்களுக்கு நேரம் ஒதுக்கி உங்களுடைய அனுபவத்தை, இந்த உயிர் தப்பிய இந்த மொத்த விஷயத்தையும் எங்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி sir.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபைல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.